தலைவர் Rajinikanth அவர்களுடன் பேட்டா படத்துக்கு பிறகு மீண்டும் கார்த்திக் சுப்பராஜ் இணையப் போகிறார் அப்படிங்கிற தகவல் தான் இப்போது தலைவரோட ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுது. தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு இயக்குனர் அப்படின்னா கார்த்திக் சுப்பராஜ். இவர் வந்து தலைவரை வச்சு ஒரே ஒரு படம் தான் இயக்கியிருந்தாருனாலும் மரண மாஸ் ஒரு ஃபேன் பாய் சம்பவமாக பண்ணியிருந்தார். அதனால் தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே இவரை ரொம்ப பிடிக்கும். இவரும் தலைவரோட தீவிரமான ரசிகர். ஸோ அவர் வந்து தலைவருக்கு மீண்டும் படம் பண்ணுறது தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே மகிழ்ச்சியான விஷயந்தான். இது பற்றி கார்த்திக் சுப்பராஜ் வந்து விகடன் அவார்ட்ஸில் பேசியிருக்கும் போது என்ன சொன்னார் அப்படின்னா, மூன்று கதை, அதாவது பேட்டை படம் முடித்ததுலேருந்து மூன்று கதை அவருக்கு சொன்னேன் தலைவருக்கு. அவருக்கு வந்து ஒரு சில கதைகள் செட் ஆகலை, ஒரு சில கதைகள் கொஞ்சம் பிடிச்சிருந்தது, அதை பற்றி மீண்டும் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தார். மேலும் எப்போ கேட்டாலும் தலைவருக்கு வந்து கதை ரெடியாக தான் வச்சுருப்பேன் அப்படின்னு கார்த்திக் சுப்பராஜ் வந்து விகடன் அவார்ட்ஸில் சொல்லியிருந்தார். இப்போ அதில் ஒரு கதையை தான் கன்ஃபார்ம் பண்ணி தலைவர் வந்து ஓகே பண்ணியிருக்கார் அப்படின்னு தகவல்கள் வெளியாகுது. ஒருவேளை தலைவர் மீண்டும் கார்த்திக் சுப்பராஜுடன் இணைந்தார் அப்படின்னா ரணகளத்துக்கு பஞ்சமே இருக்காது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.